அத்தியாயம் 6. கொல்லிமலையும் அதன் பழக்க வழக்கங்களும். தமிழ்நாட்டில் மேற்கு கிழக்கு தொடர்ச்சி மலைகள் உள்ளன. இதில் கிழக்கு தொடர்ச்சி மலைகள் ஆங்காங்கே சிறிது இடைவெளி விட்டு தொடர்கிற மலைகளாகும். கொல்லிமலை கிழக்கு தொடர்ச்சி மலையை சேர்ந்தது. இது தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ளது. இதில் காராளர் என்ற ஆதிவாசிகள் வசிக்கின்றனர். இவர்கள் மலையாளத்தார்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். அந்த நாட்களில் மலேரியா காய்ச்சல் இங்கு அதிகம். இதனால் அநேகர் மரித்திருக்கிறார்கள். இதனால் ஜனங்கள் இந்த மலைக்கு வர அதிகம் பயப்படுவார்கள். இங்கு அந்த காலத்தில் எந்த பள்ளியும் கிடையாது. ஆண்கள் கோவணம் அல்லது ஒரு துணியை இடுப்பில் கட்டியிருப்பார்கள். கழுத்தை சுற்றிலும் ஒரு துணி இருக்கும். சிலர் அதையே தலைப்பாகையாக அணிந்து கொள்ளுவார்கள். பெண்கள் மார்பிலிருந்து முழங்கால் வரை ஒரு துணியை சுற்றியிருப்பார்கள். தலைமுடியை சுற்றி ஒரு துணி இருக்கும். ஒரு மனிதனுக்கு நிறைய செல்வம் இருந்தால் அவன் பல மனைவிகளை கொண்டிருப்பான். தன் நிலத்தில் வேலை செய்ய ஆட்கள் தேவைப்படுவதால் தன்னுடைய மிகச் சிறிய பையனுக்கும் வயது வந்த பெண்ணை திருமணம் செய்து வைப்பான். பிறகு அந்த பெண் குழந்தை பெறும்படியாக வப்பாட்டு மனிதன் என்று சொல்லி மற்றொரு வயது வந்த வாலிபனை சேர்த்து வைப்பான். இந்த வாலிபனும் அந்த மனிதனுடைய காட்டில் வேலை செய்ய வேண்டும். ஜெசிமன் அதை குறித்து இவ்விதம் எழுதியுள்ளார். கொல்லிமலையில் ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் திருமணம் என்று சொன்னார்கள். அந்த திருமணத்தை பற்றிய உண்மையை அறிய அந்த கிராமத்திற்கு போயிருந்தேன். கிராமம் வெறுமையாக இருந்தது. ஒரு வீட்டில் ஒரு மனிதன் 2 வயதான குழந்தை ஒன்றை தன் கையில் வைத்து கொண்டிருந்தான். அவனை பார்த்து, நான் இன்று இங்கு திருமணம் என்று கேள்விப்பட்டேன், மாப்பிள்ளை எங்கே என்றேன். அந்த மனிதன் தன் கைகளில் வைத்திருந்த குழந்தையை சுட்டி காண்பித்தான். பெண் எங்கே என்றேன். வாசற்படியில் உட்கார்ந்திருந்த ஒரு வாலிப பெண்ணை சுட்டி காண்பித்தான். ஜெசிமனுக்கு இதை விளங்கிக் கொள்ளவே முடியவில்லை. ஒரு நாள் ஜெசிமனிடம் ஒரு மனிதர் வந்தார். என்னுடைய பையனுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது என்று வெகு சந்தோஷமாக சொன்னான். ஜெசிமனுக்கு ஒரே ஆச்சரியம். உன்னுடைய பையன் மிகச் சிறியவனாயிற்றே, எப்படி அவனுக்கு குழந்தை பிறந்திருக்க முடியும் என்றார். அந்த மனிதர், உண்மைதான், ஆனால் என் பையனுக்கு பெரிய பெண்ணை திருமணம் செய்து வைத்தேன். அந்த பெண் குழந்தை பெறும்படியாக இன்னும் ஒரு வாலிபனை வேலைக்கு வைத்துள்ளேன் என்றான். ஆகவே முதல் குழந்தை பிறந்திருக்கிறது என்றான்.
வழக்கம் என்னவென்றால், ஒரு பெண் தனக்கு தாலி கொடுக்கும் குழந்தையோடு குடும்ப வாழ்க்கையில் ஜீவிக்க இயலவில்லை என்றாலும் மற்றவர்கள் மூலம் அந்த பெண்ணுக்கு பிறக்கும் குழந்தைகள் அனைத்தும் அந்த தாலி கொடுத்த குழந்தையின் பிள்ளைகளாகவே கருதப்படுவார்கள். சொத்துக்கள் அந்த பிள்ளைகளுக்கு சேரும். பணத்துக்காக ஒரு மனிதன் தன் மனைவியையே விட்டுவிட ஆயத்தமாக இருப்பதும் உண்டு. ஒரு முறை ஜெசிமனிடம் ஒரு மனிதன் ஓடி வந்தான். வேறொரு ஆள் தனது மனைவியை கூட்டிக் கொண்டு ஓடிவிட்டதாக கூறினான். அவளை மறுபடியும் அழைத்து வர ஜெசிமன் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெசிமனின் உதவியை நாடினான். ஜெசிமன் அந்த மனிதனோடு புறப்பட்டார். இருவரும் சிரமப்பட்டு அதிக தூரம் சென்றார்கள். வழியில் பல ஊர்களை கடந்து செல்ல வேண்டியதாக இருந்தது. பல மனிதர்களை விசாரிக்க வேண்டியதாக இருந்தது. கடைசியில் ஓடிப்போன இருவரையும் கண்டுபிடித்தார்கள். ஓடிப்போனவர்களை கூட்டி வந்து விசாரணை செய்தார்கள். விசாரணை நடந்து கொண்டிருந்த வேளையில் அந்த பெண்ணின் கணவன் தனக்கு கணிசமான பணம் கொடுத்தால் தன்னுடைய மனைவியை ஓடிப்போன ஆளோடு போக விட்டு விடுவதாக பேச ஆரம்பித்து விட்டான். ஆகவே தன்னுடைய மனைவியை கூட்டிக் கொண்டு போன ஆள் தனக்கு பணம் கொடுக்க வேண்டும் என கேட்டான். ஜெசிமனுக்கு திடீரென ஏற்பட்ட இந்த திருப்பத்தை முதலில் விளங்கிக் கொள்ளவே முடியவில்லை. பிறகுதான் இவ்வளவு பிரயாசப்பட்டதும் இந்த மனிதன் பணம் பெற்றுக்கொள்ளதான் என்பதை விளங்கிக் கொண்டார். இந்த மலை மக்கள் ஆவி வணக்கத்தை கொண்டவர்கள். இவர்கள் பேய்களின் தலைவன் இருசிக்கருப்பனுக்கு பன்றியின் இரத்தத்தை ஊற்றிவிட்டு பன்றி இறைச்சியை சாப்பிடுவார்கள். இங்கு பூசாரிகள் என்று அழைக்கப்படும் பூசாரிகள் இருக்கிறார்கள். இவர்கள் தலைமுடி வெட்டாமல் நீளமாக வளர்த்து இருப்பார்கள். பூசாரிகளிடம் இந்த மக்கள் குறி கேட்கப் போவார்கள். அவர்கள் சொல்லுவதை கடவுளே சொல்வது போல் எடுத்து பூசாரிகள் சொற்படி நடப்பார்கள். அந்த பூசாரிகளுக்கு குறி சொல்வதற்காக பழம், அரிசி, தேங்காய், பணம் முதலியன கொடுக்க வேண்டும். வியாதிகள் வந்தால் உடனே பூசாரிகளிடம்தான் செல்லுவார்கள். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் விபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்டால் அதற்கு தண்டனை உண்டு. அந்த தண்டனை என்னவென்றால், விபச்சாரம் செய்த ஆள் அந்த ஊர் மக்களுக்கு கேழ்வரகு களி செய்து பன்றியை அறுத்து சமைத்து விருந்து போட வேண்டும். அப்பொழுது அவர்கள் செய்த விபச்சார பாவம் மன்னிக்கப்படும். அதன் பின் அந்த விபச்சாரத்தில் பிடிபட்டவர்கள் கணவனும் மனைவியுமாக சேர்ந்து வாழலாம்.
ஒருவேளை விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண் ஏற்கனவே திருமணம் ஆனவளாக இருந்தால் அவளுடைய பழைய புருஷனுக்கு பணம் கொடுத்துவிட வேண்டும். அந்த பழைய கணவர் அதன் பின் அவளை தன்னுடைய மனைவியாக உரிமை பாராட்ட முடியாது. ஆனால் விரும்பும் வேறொரு பெண்ணை தனக்கு மனைவியாக்கிக் கொள்ளலாம். ஜெசிமனின் நாட்களில் அவர்கள் பழக்க வழக்கங்கள் இவ்விதமாகவே காணப்பட்டது. அத்தியாயம் 7. ஜெசிமனுக்கு ஈவ்லின் அறிமுகமாதல். ஜெசிமன் இங்கிலாந்திலிருந்து விடுமுறையை முடித்து சென்னை திரும்பினார். சிறிது காலம் சென்னையில் ஊழியம் செய்து வந்தார். பூத் தம்பதியர் விடுமுறைக்காக தங்கள் நாடு செல்ல வேண்டிய காலம் நெருங்கிக் கொண்டிருந்தது. ஆகவே ஜெசிமன் அப்போது சென்னை ஊழிய பொறுப்பை கவனிக்க வேண்டியதாக இருந்தது. 1911ஆம் ஆண்டு கொல்லிமலையை குறித்த ஜெசிமனின் கட்டுரை அநேகருடைய இருதயத்தை பாரப்படுத்தியது. பாப்டிஸ்ட் சங்க பத்திரிகையில் மலையில் ஊழியம் செய்ய அறைகூவல் விடுக்கப்பட்டிருந்தது. இந்த அறைகூவல் இங்கிலாந்து தேசத்தில் இருவர் இருதயத்தில் ஆழமான சவாலை தேவ ஆவியானவர் மூலம் ஏற்படச் செய்தது. அதில் ஒருவர் திருமதி எல்னா என்ற விதவை, மற்றொருவர் ஈவ்லின். ஒரு செல்வாக்கான குடும்பத்தில் பிறந்தவர். இவர்களுடைய தாயும் தகப்பனும் அதிக தேவபக்தி உள்ளவர்கள். ஆனாலும் ஈவ்லின் ஜெசிமனைப் போல எல்லா செல்வாக்கையும் விட்டு இந்தியாவில் தேவ பணி செய்ய தன்னை ஒப்பு கொடுத்தார்கள். ஆரம்பத்தில் ஈவ்லின் தகப்பனார் தன் மகள் இந்த கடினமான பாதையில் செல்ல ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனாலும் பிறகு ஒப்புக்கொண்டார்கள். ஈவ்லின் தன் தகப்பனையும் தாயையும் சகோதர சகோதரிகளையும் விட்டு தேவ சித்தம் செய்ய தன்னை அர்ப்பணித்தார்கள். எல்னா அம்மையாரும் ஈவ்லினும் சேர்ந்து மலையில் ஊழியம் செய்ய வேண்டும் என்ற பாரத்தோடு இந்தியாவை நோக்கி பயணம் செய்தார்கள். இந்த இரு பெண்மணிகளும் இந்தியாவில் சென்னை வந்து சேர்ந்த பொழுது பூத் தம்பதியர் அதிக உதவியாயிருந்தார்கள். பூத் தம்பதியர் தங்களுடைய விடுமுறைக்காக ஃபர்லோ சென்றார்கள். ஆகவே ஈவ்லின் நீலகிரி மலையில் குன்னூரில் தமிழ் மொழி பயிற்சியை தொடர அனுப்பப்பட்டார்கள். அங்கு ஸ்டெப்ஸ் அம்மையாரின் விடுதியில் தங்கி மொழி பயிற்சியை தொடர்ந்தார்கள். ஜெசிமன் சென்னையில் இருந்து ஊழியம் செய்வதோடு சங்கத்தின் மற்ற பொறுப்புகளையும் கவனித்து கொள்ள வேண்டியதாயிருந்தது. மேலும் ஜெசிமன் சங்கத்தின் பொருளாளராகவும் இருந்தார். ஜெசிமன் சங்கத்தின் செய்திகள், வேலைகள், கட்டுரைகள் முதலியன அடங்கிய செய்தி கடிதங்களை சங்கத்தின் எல்லா மிஷனரிகளுக்கும் அனுப்பி வந்தார்.
மேலும் தனிப்பட்ட முறையிலும் சங்கத்தின் மிஷனரிகளுக்கு கடிதம் எழுத வேண்டியதாகவும் இருந்தது. இவ்விதமாக கடித தொடர்பு ஜெசிமன் ஈவ்லின் மத்தியில் ஆரம்பமாயிற்று. இந்த சமயத்தில் ஈவ்லின் நீலகிரி மலையில் டைபாய்டு காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டார்கள். சரீர பலவீனம் இருதயத்தையும் தாக்கியது. அதிகமான சோர்வினால் ஈவ்லின் நொடிந்து போனார்கள். தன்னுடைய சோர்வை ஜெசிமனோடு பகிர்ந்து கொண்டார்கள். ஜெசிமன் இதற்காக ஜெபித்த பொழுது தேவன் ட்ரஸ்ட் அண்ட் ட்ரையம்ப் என்ற இரு வார்த்தைகளை கொடுத்தார். இந்த வார்த்தைகளை ஜெசிமன் ஈவ்லினோடு கடிதத்தில் பகிர்ந்து கொண்டார். இவைகள் தேவ ஆவியானவர் ஒத்தாசையினால் ஈவ்லினுக்கு மிகுந்த ஆறுதலை கொடுக்கிறவைகளாக இருந்தன. ஈவ்லின் டைபாய்டு காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டிருந்த போது ஆலிஸ் எலியட் என்ற நர்ஸ் சென்னையிலிருந்து வந்து அதிக அக்கறையாக கவனித்து கொண்டார்கள். ஈவ்லின் தேறி வர ஆரம்பித்தார்கள். இந்த சமயத்தில் ஈவ்லின் நீலகிரி மலையில் கோத்தகிரி என்ற இடத்தில் குயின்ஸ் ஹில் என்ற இடத்தில் தங்கியிருந்தார்கள். அவர்கள் தங்கியிருந்த பங்களாவின் பின்பகுதியில் ஒரு தனிமையான அழகான இடம் இருந்தது. இந்த தனிமையான இடத்தில் ஈவ்லின் தினமும் தேவனை நோக்கி ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். தன்னுடைய ஊழிய பாதையில் தேவனின் ஒத்தாசைக்காய் அதிகமாய் மன்றாடி ஜெபித்தார்கள். ஆண்டவருடைய பிரசன்னம் ஈவ்லினை அதிகமாய் பலப்படுத்தினது. இது ஈவ்லினுக்கு வழக்கமாயிற்று. சாத்தானின் எதிர்ப்பு, கடுமையான மழை, பனி இவைகள் இவ்வழக்கத்தை மாற்ற முடியவில்லை. ஈவ்லினுடைய இந்த ஜெப பழக்கம் மற்றவர்களையும் ஈர்க்க ஆரம்பித்தது. மற்றவர்களும் ஜெபத்திற்காக இவ்விடம் நோக்கி ஓடி வந்தார்கள். தேவ ஆறுதலை பெற்றார்கள். ஈவ்லின் குணமடைந்து தொடர்ந்து தமிழ் மொழியை கற்று வந்தார்கள். அத்தியாயம் 8. ஜெசிமன் கொல்லிமலை ஊழியத்தை ஆரம்பித்தல். ஜெசிமனுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. ஆம், இங்கிலாந்து சென்று மருத்துவ படிப்பு படித்து டாக்டர் ஆகும்படியாக ஜெசிமனுக்கு சங்கம் வாய்ப்பளித்திருந்தது. டாக்டர் பட்டமா அல்லது கொல்லிமலை ஊழியமா? ஜெசிமன் கொல்லிமலை ஊழியத்தையே முதலாவதாக முக்கியமானதாக வைத்தார். கொல்லிமலையில் ஆத்துமாக்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்களே, அங்கே நான் செல்ல வேண்டும், விலையேற பெற்ற ஆத்துமாக்களை சம்பாதிக்க வேண்டும். இதுவே ஜெசிமனின் இருதய பாரமாக இருந்தது. ஆகவே மருத்துவ படிப்பை உதறி தள்ளினார்.
பூத் தம்பதியர் விடுமுறை முடித்து சென்னை வந்து சேர்ந்தார்கள். 1912ஆம் ஆண்டு மார்ச் மாதம் கொல்லிமலை மிஷனரியாக ஜெசிமன் அவருடைய சங்கத்தாரால் நியமிக்கப்பட்டு சென்னையிலிருந்து சேந்தமங்கலம் வந்து சேர்ந்தார். சேந்தமங்கலத்தில் ஊழியம் செய்த மார்லிங் தம்பதியர் ஜெஸ்ஸியின் கொல்லிமலை தரிசனத்தை தொடர அதிக ஊக்கமளித்தார்கள். ஜெசிமன், மார்லிங் அவர்களும் சேந்தமங்கலத்திலிருந்து கொல்லிமலையை நோக்கி பயணப்பட்டார்கள். உதவிக்கு சில ஆட்களையும் கூட்டிக் கொண்டார்கள். அதில் ஒரு மனிதர் ஜெசிமனோடே கொல்லிமலையில் தங்கி உதவி செய்யும்படியாக நியமிக்கப்பட்டவர். ஜெஸ்ஸிக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களும் எடுத்துக்கொண்டாயிற்று. கடுமையான பிரயாணம், கால்களில் வலி இருந்தது. ஆனால் ஜெசிமனின் இருதயமோ திடமாயிருந்தது. வாழவந்தி என்ற இடம் வந்து சேர்ந்தார்கள். ஏற்கனவே பூசாரி கொடுத்த ஓலை குடிசை ஆயத்தமாயிருந்தது. ஜெஸ்ஸியும் மார்லிங் அவர்களும் குடிசைக்குள் வந்தார்கள். முழங்கால் படியிட்டார்கள். கொல்லிமலையில் ஆத்துமாக்களை இரட்சியும் ஆண்டவரே, தேவனை நோக்கி மன்றாடி ஊழியத்தை தேவனுடைய கரங்களில் ஒப்புவித்தார்கள். மார்லிங் சேந்தமங்கலம் நோக்கி பயணமானார். ஜெசிமன் தன் உதவியாளரோடு ஓலை குடிசையில் தங்கி ஊழியத்தை தொடர்ந்தார். ஜெசிமனின் உதவியாளரை மலேரியா காய்ச்சல் தாக்கியது. ஜெசிமனுக்கு உதவி செய்ய ஆட்கள் இல்லை. ஜெசிமன் தங்கியிருந்த குடிசை மழைக்கு பாதுகாப்பானதாக இல்லை. சரியான வெளிச்சமற்ற குடிசை. சமைக்க முடியாத சூழ்நிலைகளில் ஜெசிமன் வெறும் ரொட்டி துண்டுகளை சாப்பிட்டு சமாளித்து கொண்டார். சில சமயங்களில் பக்கத்தில் வசித்து வந்த பூசாரி விறகு பொறுக்கி தண்ணீர் எடுத்து வந்து ஜெசிமனுக்கு உதவி செய்து வந்தான். ஜெசிமன் கிராமங்களை சந்திக்க ஆரம்பித்தார். தன்னோடு மருந்து பெட்டியையும் எடுத்துச் செல்லுவார். வியாதியஸ்தர்களுக்கு சிகிச்சை அளித்து ஆண்டவர் இயேசுவை பற்றி அந்த மக்களுக்கு எடுத்துரைத்தார். பல்வியாதி கொல்லிமலையில் மிக அதிகம், அதிகமான வேதனை உள்ளது. இந்த வியாதிக்கு ஜெசிமன் இவ்விதமான பற்களை பிடுங்கி வேதனை நீங்க உதவி செய்தார். ஜெசிமன் இந்த மலை மக்களின் நல் நம்பிக்கையை பெற ஆரம்பித்தார். ஆனால் இருள் நிறைந்த கொல்லிமலையில் ஜெசிமன் பல விதங்களில் சாத்தானால் தாக்கப்பட்டார். மனதிலும் சரீரத்திலும் சத்துருவின் தாக்குதல் இருந்தது. ஆரோக்கியமற்ற சூழ்நிலை, மலேரியா காய்ச்சலின் பயமுறுத்தல், இவைகள் அனைத்தையும் ஜெஸ்ஸி ஜெபத்தினால் மேற்கொண்டார். இரவு நேரங்களில் தனிமையான சூழ்நிலையில் கொல்லிமலை மக்களின் இரட்சிப்பிற்காக தேவனை நோக்கி கதறினார்.
மலையில் ஊழியம் செய்து வந்த ஜெசிமனுக்கும் மலையில் ஊழியம் செய்ய வந்த ஈவ்லினுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. ஜெசிமன் தற்போது வசித்து கொண்டிருந்தது மிகச்சிறிய இருட்டான குடிசை. குடும்பமாக வசிக்க போதாது, குளிரும் அதிகம். ஜெசிமன் குளிர் அதிகம் பாதிக்காத ஒரு மர வீடு கட்ட திட்டமிட்டார். அதற்காக மரப்பலகைகளை ஆயத்தம் செய்ய சேந்தமங்கலம் சென்றார். பலகைகளை அறுத்தார். தச்சர்களுடைய உதவியோடு அவைகளை இணைத்தார். அவைகளை கொண்டு வீடாக கட்டும்படி 6 தச்சர்களை தன்னோடு கூட்டிக் கொண்டு கொல்லிமலை வந்து சேர்ந்தார். தச்சர்களில் 4 பேர் மலேரியா காய்ச்சலுக்கு பயந்து ஓடிப்போய் விட்டார்கள். இதற்கு பின்பாக இன்னும் ஒரு மனிதனும் ஓடிப்போய்விட்டான். மீதி இருந்த ஒரே தச்சனோடு ஜெஸ்ஸியும் சேர்ந்து மர வீட்டை கட்டினார்.